ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஹ் என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியலை. அப்கமிங் பசுபதியால் பெரிய ஆபத்து வராமல் இருக்கணும், கண்டிப்பாக வராமல் இருக்காது. ஆஹ் ஏதோ ஒரு சம்திங் பசுபதியால் காவேரியோட வீட்டுக்கு வந்து அப்கமிங் வர இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அப்படி போயிட்டுருக்கு ட்ராக்கு. அவன் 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 பொண்டாட்டிக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக என்னென்னலாம் செய்கிறானுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து விஜய் பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபோனை வாங்கி குமரன் கங்காவை பார்த்து ஒரு கும்பிடு போடு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவர் பொண்டாட்டிக்கிட்ட score பண்ணுற மாதிரி கும்பிடு போட வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜய் விஜய் வந்து காவேரி கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி, அத்தை கிட்ட காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி, நிவின் அத்தை கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி மூணு பேரும் நல்லா சுத்த விடுறாங்க பசுபதியை. இது ஒரு பக்கம் வந்து என்ன சொல்றது, இவ்வளோ நாள் நம்மள அலக்கழிச்சவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு காவேரியோ அவங்க ஃபேமிலியோ நினைச்சாலும் இந்த இடத்துல பசுபதியோட கோவத்தை இன்னும் தூண்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அந்த சாஷ்டாங்கமாக மன்னிப்பு கேளு அப்படின்னும் போது பசுபதியால் அந்த டாலரேட் பண்ணவே முடியலை. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமும் கோவமும் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் தன் மகனுக்காக அப்படின்னும் போது போய் கேட்டாரு. இந்த பக்கம் ச ராகவ் என்ன பண்ணா, எதுக்கு அவனை போட்டு அடிக்கிறாங்கன்னு தான் தெரியல. ஆக்சுவலாக பசுபதி மேலே உள்ள கோபம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகுது சீரியல் பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒரு பதட்டமும் பயமும் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்கமிங் என்ன செய்ய போகிறாரோ என்ன செய்ய போகிறாரோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ட்ராக்கை வந்து ரசிக்கக்கூடியத ரசிக்கிறத தவ விட பயம் அதிகமாக நம்மளுக்குள்ளே ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ராக் ரொம்பவே நல்லா தான் இருந்தது. கடைசியாக அந்த பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு பேப்பரெல்லாம் கொடுத்துட்டு இங்கே அம்மாவுக்கு வந்து ஒரே அதிர்ச்சி, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி. காவேரி கிட்ட வந்து ஒரு அடி அடி இவ்வளோ நாள் உங்களை படுத்தினால அப்படின்னும் போது காவேரி கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து செவிலியே ஒன்று விடுறது. இதெல்லாம் இன்னும் ரெண்டு கோவத்தை வந்து கிளப்பி விட்டுருக்கு. காவேரி அடித்தது, அதே மாதிரி காவேரி அம்மாவோட காலில் விழுந்தது. ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப வந்து டாலரேட்டே பண்ணிக்க முடியாமல் இருக்காரு பசுபதி. என்ன நடக்க போகுதோ அப்படின்னு தான் இருக்குது. பத்திரத்தை செக் பண்ணிட்டு பசுபதி வந்து கிளம்புறாரு. அம்மா நீ அடிக்கிறியா அப்படின்னு கேட்டு இது பண்ணுது. இல்லை வேணாம்மா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறது. அந்த காவேரி வந்து அந்த கெத்து அப்படிங்கிறத காட்டுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்கல யாரும். அவன் என்ன பண்ணிட போகிறான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. என்ன நடக்க போகுதோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.